அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 4/4/2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 21ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 மணி வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 12:30 மணி வரை. குளிகை 7:30 9 மணி வரை. யமகண்டம் 3லிருந்து 4:30 மணி வரை. இன்று விசாகம் மற்றும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:10 மீன லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை நீங்கள் தாண்டி வந்துட்டுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதல் வேணுங்க. அதாவது நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை பார்த்துருக்காங்க. வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் ஜோதிட பலன் கேட்டு தங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளை தீர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நடப்பவை அனைத்தும் சுமூகமானதாக இருக்கும். உங்களுடைய இலக்குகள் நிறைவேறுவதை காண்பீர்கள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியை சிறப்பாக ஆற்றி பிரகாசிப்பீர்கள். உங்களுடைய திறமைகளை பணியில் வெளிப்படுத்துவீர்கள். குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நல்லுறவு காணப்படும். உங்களது உணர்வுகளை இன்று சிறப்பான முறையில் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உங்களது குடும்பத்தில் நடக்கக்கூடிய விசேஷம் பற்றி இன்று துணையுடன் விவாதிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று எதிர்பாராத வகையில் உங்களுக்கு பணம் கிடைக்க வாய்ப்புள்ளது. இவ்வகையான பண வரவு மிகுந்த திருப்தியை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் ஆற்றல் மிகுந்து காணப்படும். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள் அல்ல. இன்று தைரியம் குறைந்து காணப்படலாம். உங்களுடைய வளர்ச்சிக்காக மிகுந்த முயற்சி எடுக்க வேண்டியிருக்கும். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் பணியில் தவறுகள் செய்ய நேரிடலாம். அதன் காரணமாக மேல் அதிகாரிகளுடன் சில அசந்தர்ப்பமான சூழ்நிலையை சந்திக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பான உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள மாட்டீர்கள். உங்களது துணையிடத்தில் உரையாடும் போது சில பிரச்சனைகள் உருவாகலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வளர்ச்சி சாதகமானதாக இருக்காது. ஏற்ற இறக்கங்களுடன் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தோல் சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாம். எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் காணப்படக்கூடிய அவநம்பிக்கை காரணமாக இன்று உங்களுடைய ஆற்றல் குறையலாம். தன்னம்பிக்கைக்கு புத்துணர்ச்சி ஊட்டினால் சாதகமான பலனை காண முடியும். பணியை பொறுத்தவரை அதிகப்படியான வேலையின் காரணமாக கவலை ஏற்படலாம். ஆரோக்கிய குறைபாடு காரணமாக பணிகளை விரைவாக ஆற்ற முடியாது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று உறவில் சில சிக்கல்கள் காணப்படலாம். இன்று உறவில் மகிழ்ச்சியை தக்க வைக்க உரையாடலின் போது வார்த்தைகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவிற்கான அதிர்ஷ்டம் காணப்படுகிறது. இருந்தாலும் இன்று கவனத்தோடு செலவு செய்ய வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதில் ஏற்படக்கூடிய குழப்பம் காரணமாக இன்று ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். சிறந்த ஆரோக்கியத்திற்கு அமைதியாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளை முடிப்பதற்கான சாதகமான சூழல் அமையாது. இன்று நீங்கள் நம்பிக்கையுடன் செயல்பட்டு உங்களுடைய சமயோஜித புத்தி மூலமாக இந்த நாளில் லட்சியங்களை அடைய வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று அதிக வேலை காரணமாக சோர்ந்து போவீர்கள். உங்களுடைய பணிகளை திட்டமிட்டு ஒழுங்கமைப்பது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நகைச்சுவையாக பேசுவதன் மூலமாக நல்லிணக்கமான உறவு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு குறைந்து காணப்படுகிறது. பணத்தை கவனத்தோடு கையாள வேண்டும். தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக பணம் உங்களிடம் காணப்படாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உணவு முறையில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். சூடான உணவுகளை தவிர்ப்பதன் மூலமாக ஆரோக்கியமாக இருக்கலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய நிகழ்வுகள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். உங்களுடைய பரந்த நோக்கு வளர்ச்சியை மேம்படுத்தும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் சிறப்பானதாக காணப்படும். பணிகளை குறித்த நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு அதிகரித்து காணப்படும். உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு திருப்தியை பெற்றுக் கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியம் காணப்படுகிறது. உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும். இன்றைய நாளை நீங்கள் உங்களது வளர்ச்சிக்கும் மேம்பாட்டிற்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் உங்களது பணிகளை முடிப்பீர்கள். இன்று நீங்கள் வேலையில் பரபரப்போடு காணப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று ஒற்றுமையாக இருப்பீர்கள். வெளியிடங்களுக்கு செல்வீர்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதிநிலை சிறப்பானதாக காணப்படும். சொத்துக்களை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களை ஆற்றுவதில் சில தடங்கள் ஏற்படலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று உங்களுடைய பணியில் தவறுகள் நேரிடலாம். இன்று உங்களுக்கு சாதகமான பலன்கள். இன்று நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மனம் திறந்து பேசுவதன் மூலமாக மகிழ்ச்சி கிடைக்கும். இன்று நீங்கள் துணையுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவினங்கள் அதிகமாக காணப்படும். தேவையற்ற மற்றும் வீணான செலவுகளால் மனதில் கவலை ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அசௌகரியங்கள் காணப்படலாம். செரிமான பிரச்சனைகள் ஏற்படலாம். முதுகு வலிக்கு இன்று வாய்ப்பு காணப்படுகிறது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நன்மை தீமை இரண்டும் கலந்து காணப்படும். கூடுதல் பொறுப்புகள் உங்களுக்கு காணப்படலாம். அதனால் உங்களுடைய நேரம் விரயமாகலாம். பணியை பொறுத்தவரை சவால்கள் நிறைந்து காணப்படலாம். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. இன்று திறமையோடு பணியாற்ற திட்டமிடல் மிகவும் அவசியம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை நல்லிணக்கத்தை ஏற்படுத்த துணையுடன் இனிமையாக பழகுங்கள். அன்பான வார்த்தைகள் மற்றும் மனம் திறந்த பேச்சு நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு காணப்பட்டாலும் உங்களால் சேமிக்க இயலாது. இன்று தேவையற்ற செலவினங்கள் அதிகமாக காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று செரிமான கோளாறுக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. உரிய நேரத்தில் உணவு உட்கொள்வதன் மூலமாக ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுமூகமான நாளாக இருக்கும். முயற்சியின் மூலமாக இந்த நாளை சாதகமான நாளாக ஆக்கிக் கொள்ளலாம். பணியை பொறுத்தவரை இன்று முயற்சி மூலமாக பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையை நட்போடு அணுகினால் இன்று இருவருக்குமான நெருக்கம் அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சீராக காணப்படுகிறது. கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் இன்று திருப்தி அடைவீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான நாளாக இருக்கும். உங்களிடம் போதிய ஆற்றலும் உற்சாகமும் காணப்படும். மொத்தத்தில் அனைத்து விதத்திலும் சிறப்பான நாளாக இருக்கும். பணியை பொறுத்தவரை இன்று புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியையும் திருப்தியையும் கொடுக்கும். பணிகளை அனுபவித்து செய்து முடிப்பீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இருவரும் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படும். நிதி நிலைமையில் ஸ்திரத்தன்மை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். இதனால் ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சோம்பலான மனநிலையில் காணப்படுவீர்கள். உங்களுடைய மனதில் தேவையற்ற குழப்பங்கள் காணப்படலாம். குழப்பங்களை ஒதுக்கி தள்ளி நம்பிக்கையோடு செயலாற்றுவது நன்மையை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை அதிகமாக காணப்படலாம். மேலதிகாரிகளின் அங்கீகாரம் இன்று கிடைப்பது அரிது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய குழப்பம் காரணமாக கசப்பான உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். எனவே தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பிற்கான வாய்ப்பு அதிகம். இது உங்களுக்கு சற்று கவலையை உண்டாக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் பாதிப்பு ஏற்படலாம். எனவே உங்களுடைய கண்களில் இன்று அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சிறப்போடு செயலாற்ற நம்பிக்கையும் புத்துணர்ச்சியும் தேவைப்படுகிறது. இன்று தியானம் மற்றும் ஸ்லோகம் கேட்பதன் மூலமாக இது சாத்தியப்படும். பணியை பொறுத்தவரை பணி வளர்ச்சி சுமூகமானதாக இருக்காது. அதிகமான பணிகள் உங்களுக்கு சவாலானதாக காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனை காரணமாக உங்களிடம் காணப்படக்கூடிய அமைதியின்மை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். துணையுடன் அமர்ந்து பேசி பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமையில் ஏற்றத்தாழ்வுகள் காணப்படலாம். பண இழப்பிற்கான வாய்ப்பு அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படாது. தோல்வலி மற்றும் முதுகுவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இதனால் நீங்கள் பதட்டமாக காணப்படுவீர்கள்.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.